படிப்பில் மகன் பெறும் வெற்றி என்பது ஒரு குடும்பத்தின் பெருமை மட்டுமல்ல, தந்தையின் அர்ப்பணிப்பு மற்றும் உழைப்புக்கான பலனாகும். தன் கனவுகளை தியாகம் செய்து மகனின் எதிர்காலத்திற்காக இரவும் பகலும் உழைத்த தந்தையின் முயற்சிக்கு கிடைத்த வெற்றியாகும். மகனின் சாதனைக்கு பின்னால் தந்தையின் வியர்வை, தியாகம் மற்றும் உறுதியான நம்பிக்கை மறைந்திருக்கிறது மற்றும் இது தந்தையின் உழைப்பை கௌரவிக்கும் மிகப்பெரிய அங்கீகாரமாகும். அந்த வகையில் இளைஞர் ஒருவர் தனது வெற்றியை தந்தையுடன் பகிர்ந்து கொள்ளும் மனதை தொடும் காட்சி இணையத்தில் வெளியாகியுள்ளது. வேலைக்கு சென்றுவிட்டு வழக்கம் போல மாலையில் தோளில் தொங்கிய பையுடன் சோர்வாக வீட்டிற்குள் நுழைகிறார் ஒரு மனிதர். வீட்டிற்குள் நுழைந்த அவரிடம் அவரது மனைவி, நம் வீட்டில் இப்போது ஒரு சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் இருக்கிறான் என்கிறார் உணர்ச்சி வயப்பட்ட நிலையில். அப்போது உள்ளே இருந்து வந்த அந்த மனிதரின் மகன் அவரை ஆற தழுவிக்கொண்டு தான் CA தேர்வில் வெற்றி பெற்றுள்ளதை தெரிவிக்கிறான். மனதில் பேரானந்தமும் கண்களில் ஆனந்த கண்ணீரும் ததும்ப தனது மகனை இறுக அணைத்துக் கொள்கிறார் அந்த தந்தை. தந்தையின் அந்த அணைப்பில் மகனின் வெற்றிக்காக அவரது ஒவ்வொரு தியாகத்துக்கும், ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும், ஒவ்வொரு முயற்சிக்கும் பலன் கிடைத்துவிட்ட மகிழ்ச்சியை காண முடிந்தது.